வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம பார்க்குற இந்த வீடு கோயம்புத்தூர், கோவை புதூர், main Krishna college near VLB college back சைடில் தான் இந்த ப்ரீமியமான வில்லா லொக்கேட் ஆயிருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் டோட்டலாக 20 விலாஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 2.9 சென்ட்டில் வீடு இடம் ரெண்டுமே நார்த் ஃபேஸிங்கில் வடக்க பார்த்து 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஹாலில் ஃப்ளோரிங்க்கு பார்க்கவே அட்ராக்டிவாக ஹை கிளாஸ் மார்பிள்ஸ் யூஸ் பண்ணி இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் ஒரு காமன் பாத்ரூமும் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பெட்ரூமோட அட்டாச்சு பால்கனி கொடுத்து பார்க்கவே பியூட்டிஃபுல்லான லுக் கொண்டு வந்திருக்காங்க. Individual water connection, children's park, 3 phase EB line. பார்க்கவே லக்ஸுரியான இந்த வில்லா 65 லேக்ஸ் தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தாங்க. Thank you.